அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த அண்மை காலங்களாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குறிவைக்கப்படுகிறாரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக பார்க்கப்படுகிறது. இது சம்பந்தமாக அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்கள் ஒரு சிலரோடு பேசுகின்ற பொழுது அவர்கள் சொன்ன விடயங்கள், அதோடு மட்டுமில்லாமல் அண்மையில் நடக்கின்ற இந்த அரசியல் மாற்றங்கள், அரசியலில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேள்விக்குரிய உண்டு பண்ணுகிறதா அப்படின்ற வகையில் இருக்கிறது. சரி, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகே ரோட் மல்லாகத்தில் வந்து அவருடைய காரியாலயத்தை திறந்திருந்தார். அதுக்கப்புறமாக அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை சந்திப்பது அப்படின்றதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அவ்வளவுக்கு வந்து அவரிடம் நிறைய குறைபாடுகள் அல்லது முறைப்பாடுகள் வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவரை பார்க்கின்ற பார்வையாளர்களினுடைய அளவும் வந்து கூடிக்கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, அண்மையில் கடந்த 1ஆம் தேதியா 2ஆம் தேதி நினைக்கிறேன், டாக்டர் அர்ச்சுனாவை பாராளுமன்றத்தில் இருந்து நீக்க வேண்டும் அப்படின்ற வழக்கு விசாரணைக்கு வந்து இந்த மாதத்தினுடைய இறுதி பகுதிக்கு மீண்டும் அது வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறதோ அல்லது பின்போடப்பட்டிருக்கிறதோ அந்த வழக்கு. இது சம்பந்தமான விசாரணைகள், அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் நொமினேஷனுக்கு போடுகின்ற பொழுது வைத்திய அதிகாரியாக இருந்து கொண்டு நொமினேஷன் போட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதன் பின்னணியில் டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்த்து 5 பேருக்கு வழக்கு வந்து போடப்பட்டிருப்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் வந்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த விஷயம் வந்து பார்க்கக்கூடிய இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய இந்த வழக்குகளுக்கான விசாரணைகள் அல்லது வந்து இந்த சட்டவாளர்களுக்கான பணங்கள் இதனை யார் செலுத்துகிறார்கள், எப்படி செலுத்துகிறார்கள் அப்படின்ற விஷயங்களும் வந்து பகிரப்பட்டிருந்தது. அதில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், தனக்கு வந்து அண்மையில் பெரிய பெரிய வழக்குகளுக்கு அல்லது அந்த வழக்கினுடைய சட்டத்தரணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு சில சகோதரர் சகோதரிகள் தனக்கு உதவி செய்து கொள்வதாகவும், அது மட்டும் இல்லாமல் சில சட்டத்தரணிகள் சின்ன சின்ன வழக்குகள்னு சொன்னால் ஒரு சிறுதொகை பணம் அல்லது நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கின்ற ஒரு சில சட்டவாளர்கள் இருப்பதாகவும், அதே போல் ஒரு சில சட்டவாளர்கள் பணமே வாங்காமல் வழக்கு ஆடுவதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வலியொலியில் சொல்லியிருந்தார். உண்மையில் அப்படியான விஷயங்கள் இப்போ ஒரு சில சிங்கள சட்டத்தரணிகளை சிங்கள இடங்களில் பிடிக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய தொழிலின் நிமித்தம் அல்ல தங்களுடைய தொழில் தன்மையின் நிமித்தம் வந்து கேட்கின்ற பணத்தை கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறது. அதை விடுத்து சில சில இடங்களில் வந்து எங்களுடைய மக்களினுடைய இருப்பு அல்லது இந்த தமிழ் தேசியம் சம்பந்தமான அதில் பற்றுக்கொண்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், இல்லை வேண்டாம், நாங்கள் பணம் இல்லாமல் நாங்கள் இதனை வழக்காடுகிறோம் அப்படின்னு சொல்கின்ற பட்சத்தில் வந்து அந்த வழக்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பணங்கள் வாங்காமலும் வழக்காடுகின்ற சட்டத்தரணிகள் இருக்கின்ற பொழுது உண்மையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு அல்லது ஆதரவாளர்கள் எவ்வளவுக்கு இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே குறிப்பிட வேண்டி இருக்கிறது. என்று சொன்னால் ஒரு சிலர் இன்னமும் தூற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், என்னுடைய கணக்கு சரியாக இருந்தால் வடபகுதியில் அல்லது இந்த கிளிநொச்சியில் அல்லது தமிழர் மத்தியில் வந்து ஒரு 100க்கு 85 வீதமான மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவை ஆதரிக்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். அவருக்கான ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். அவர் படுகின்ற கஷ்டங்களை சுட்டி காட்டுகின்றவர்களாக இருக்கிறார்கள். அவர் படுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் அவர் சுழன்று கொண்டிருக்கின்றது மக்களுக்காக செய்கின்ற பணிகள், அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் சந்திக்கிறார். இதில் வந்து வழக்குகள் வருகின்றன. சில இடங்களில் வந்து அவர் அரசியல் பயணத்தில் புள்ளி வைக்கின்ற பொழுது அவரால் சொல்லப்பட்ட விஷயங்கள் அல்லது பேசப்பட்ட வார்த்தைகள் அப்படின்ற பொழுது அதற்காக இன்னமும் வழக்காடு மன்றங்களில் வழக்குகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றா நேற்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு சரியாக ஓராண்டு நினைக்கின்றேன். ஓராண்டு முடிந்ததா அந்த வீடியோக்கள் கூட நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த பயணம் அவருக்கு பயணித்து கொண்டிருக்கிறது. இதில் அவரிடம் வந்து சிலர் வந்து சொத்துக்கு சேர்த்திருக்கார், பணம் சேர்த்திருக்கார் அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்புபவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள். இன்னும் அவரை வந்து அவதூறான வார்த்தை பிரயோகங்கள் சொல்லி முகநூல்களில் பின்னூட்டம் இடுபவர்களும் இருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை கருத்திடுபவர்களும் இன்னமும் இருக்கிறார்கள். அவரோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஆதரவாளர்களை இன்னமும் தூற்றுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவைகள் ஒரு புறம் இருக்க, இன்றும் வந்து பார்த்தீங்க சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இலங்கை குற்ற பிரிவினரால் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இது சம்பந்தமான விஷயமும் பகிரப்பட்டிருந்தது. கடந்த 8 வருடங்களுக்கு முன்னர் முகநூலில் அல்லது பாராளுமன்றத்தில் நினைக்கிறேன், அது பாராளுமன்றத்தில் பேசிய விஷயத்தை விரிவுபடுத்தி முகநூலில் பதியப்பட்டதா அப்படியான ஒரு விஷயத்துக்கு வந்து விசாரணைக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குற்றப்பிரிவினரால் அழைக்கப்பட்டிருந்தார். அவர்களுடைய கடமையை அவர்கள் குற்றப்பிரிவினரால் வந்து இதை குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏன்னா அவர்கள் தங்களுடைய பணியை செய்கிறார்கள். அவருக்கு இருக்கிற உந்துதல் அல்லது வேறு அரசுகளால் வந்து ஒரு விஷயத்தை வந்து உந்துதல் பண்ணுகின்ற பொழுது அவர்கள் ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்துகின்ற விஷயம் வந்து அது அவர்களுடைய கடமை. அது வந்து நாங்கள் அதில் மாற்று கருத்து சொல்ல முடியாது. குற்றப்புலனாய்வினர் அல்லது போலீசாரோ வந்து ஒருவரை வந்து அழைக்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்களுடைய விசாரணைக்கு நாங்கள் ஒத்து போக வேண்டும். ஒத்துப்போய் அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு எல்லாருக்குமே இருக்குது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இது வந்து ரெண்டாவது தடவை அப்படி நினைக்கிற இந்த குற்றப்பிரிவினரால் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. முதலாவது குற்றப்பிரிவினருடைய விசாரணை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 316 336 கொள்கலன்கள் வந்த விஷயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசிய விடயம், பாராளுமன்றத்தில் பேசிய விடயத்துக்காக குற்ற புலனாய்வினர் வந்து அழைத்திருந்தார்கள். அதுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பதிலளித்திருந்தார். நான் இதற்கான விளக்கம் வந்து நான் பாராளுமன்றத்துக்கு உள்ள கதைச்சதுக்கு வந்து குற்றப்புலனாய்வினருக்கு வந்து நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் பாராளுமன்றத்தை கடந்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட விஷயத்துக்காக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குற்றப்புலனாய்வினரால் அழைக்கின்ற பொழுது நிச்சயமாக அதுக்கான பதிலை சொல்ல வேண்டிய கடப்பாடு டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. அதுக்கான அவர் போய் வந்திருந்தார். ஆனால் இந்த தொடர்ச்சியாக சின்ன சின்ன விஷயங்களுக்காக எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தின் உள்ளேயும் சரி, பாராளுமன்ற வெளியேயும் சரி, சமூக ஊடகங்கள்லேயும் கதைக்கிறார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தொடர்ச்சியாக வந்து குறிவைக்கப்படுகிறார் அல்லது வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக விசாரணை அல்லது வந்து ஒவ்வொரு பக்கமாக அவருக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்படுகிறது அப்படின்ற பொழுது இந்த இடத்துல வந்து என்னுடைய பார்வையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒருவர் வந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார் அப்படின்ற பட்சத்தில் தான் அவரை கீழே தள்ள வேணும் என்பதற்காக இவ்வாறான அழுத்தங்கள் வந்து பிரயோகிக்கப்படும். இது வந்து இப்போ அரசாங்கத்தினுடைய போலீசாரினாலோ குற்றப்புலனாய்வினராலோ அல்லது வந்து யாராவது விசாரணைக்கு உட்படுத்தப்படும் சொன்னால் அவர்களுக்கு பின்னால் யாராவது ஒரு உந்து சக்தி இருக்கின்ற பட்சத்தில் தான் அவர்கள் வந்து விசாரணைக்கு அழைத்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அண்மை காலங்களாக இந்த தமிழ் மக்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதனால இன்னமும் அவருக்கான அங்கே பாராளுமன்றத்தில் கூட சில இடங்களில் எதிர்ப்புகள் சந்தித்தாலும் அவற்றை தாண்டி மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுதும் அவர்களுடைய குரல் வலையை நசிக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறான பிரச்சனைகளை கொண்டு வரலாம். எங்கெங்கே சிறிய பிழைகள் விடுகிறார்கள், என்ன பிழைகள் விடுகிறார் அப்படின்றதை பார்த்து அவருக்கு எதிராக இந்த வழக்குகளை அல்லது வழக்கு தாக்கல்கள் செய்யப்படலாம். இன்னும் வேறு வேறு வழக்குகள் போடுவதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்க வேணுமே சொன்னால், எப்போ யார் எதுக்காக வழக்கு போடுவார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இல்லை, இன்னும் சொல்ல போனால் அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக இந்த டிசிசி கூட்டங்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. உலகளாவிய இருக்கின்ற தமிழ் ஊடகங்கள் அல்லது எங்களுடைய ஈழ சகோதரர்களுடைய சமூக ஊடகங்களாக இருக்கலாம், வலியொலிகளாக இருக்கலாம், அல்ல ஊடகங்களில் கூட பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் அந்தளவு ஊடகங்களில் இவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்திருந்தாலும் அண்மையில் நடந்த டிசிசி கூட்டங்களில் இன்னமும் அதுக்காக எந்த ஒரு மாற்றங்கள் வந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் இதுவரை எந்த விதமான மாற்றங்களும் வந்ததுக்கான அறிகுறிகள் எங்கேயும் இல்லை. இன்னமும் அந்த விஷயங்கள் அப்படியே தான் இருக்கிறது. நான் இன்று கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது வலிகிழக்கு நினைக்கிறேன், நீர்வேலி பிரதேச சபை அவர்களுடைய வாகனம், அதாவது குப்பை ஏற்றுகின்ற வாகனம் கோப்பை பகுதியில் வந்து பார்த்தேன்.
கோப்பாயில் நீர்வேலி முடிகின்ற பகுதியில் வந்து குப்பை ஏற்றுகிறார்கள். குப்பை ஏற்றுகின்ற பொழுது துறந்தபடியே குப்பை ஏற்றி கொண்டு செல்கிற விஷயத்தையும் வந்து நேராக கண்ணூடாக காணக்கூடக்கூடியதாக இருந்தது. இப்படியான விஷயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்வைக்கின்ற பொழுது அவருக்கான எதிர்ப்பலைகள் கூடுகின்றது. அது மட்டுமில்லாமல் ஊழல்களை சுட்டி காட்டுகின்ற பொழுது அதுக்கான எதிர்ப்புகள் வந்து கூடுகிறது. ஏன்னு சொன்னால் ஊழல்வாதிகள் தாங்கள் தப்பிப்பதற்காக எப்படி வேணும் என்று சொன்னாலும் எவரையும் மாட்டிவிட்டு தாங்கள் நல்ல பேர் எடுப்பதற்காக முயற்சி பண்ணுவார்கள். இப்படி தொடர்ச்சியாக குறிவைக்கப்படுகிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் வந்து பணங்கள் கொடுத்து இங்கே இருக்கின்ற ஒரு சிலரை விலைக்கு வாங்கி அவர்களின் ஊடாகவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குறிவைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இதிலிருந்து தப்பித்து தன்னை பாதுகாப்பது மட்டுமில்லாமல் மக்களினுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றம் வரை கொண்டு போய் செல்லக்கூடிய பிரச்சனைகளை அங்கே கொண்டு போவது மட்டுமில்லாமல் தன்னுடைய காரியாலயத்தில் தன்னால் முடிஞ்சவரை எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அது சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பது சம்பந்தமான விவரங்கள் வரை முடிஞ்சவரை தீர்த்து கொண்டிருக்கிறார். அதில் மண்மேல ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அந்த காணி விஷயமான சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய முறைப்பாடுகளாக தனக்கு வருவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார். அதில் இன்னொரு விஷயம், இந்த அஸ்வமோ அப்படின்ற அந்த கொடுப்பனவு, அதாவது வந்து ஏழை மக்களுக்கான கொடுப்பனவுல சூறையாடப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமான விளக்கங்கள் எல்லாமே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து கையாண்ட விதங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் யாரை எப்படி தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனையை இலகுவாக தீர்க்க முடியுமோ அந்த விஷயங்களை தீர்த்து கொண்டமை, இப்படியாக வெளிவராத விஷயங்கள் இப்படி நிறைய நடந்தாலும் இப்படியான இந்த ஊழல்வாதிகள், அது சம்பந்தமான ஊழல்களை செய்பவர்கள் அவர்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய குரல் வலையை அடக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தாண்டி இன்னும் எவ்வளவு காலம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த அரசியல் பயணத்தில் பயணிக்கிறாரோ அவ்வளவு காலம் தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தரம், நல்ல ஒரு சந்தோஷமான யாழ் நகரம், அல்ல சந்தோஷமான தமிழர்களுடைய பகுதி உருவாக வேண்டும் என்றதில் வந்து எல்லா தமிழர்களுமே தொடர்ந்து போராடுவது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.